சாயின் குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எப்போவுமே இருக்கிறத வச்சு தான் சிறப்பாகவே வாழணும். இல்லாததை பற்றி யோசித்து அதுக்காக வந்து நம்ம ஒருபோதும் வந்துட்டு கவலையே படக்கூடாது. சாயப்பாவோட உதவியோட எல்லா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களில் வந்து ஈடுபட்டு முயற்சி நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். சின்ன விஷயத்தில் தோல்வி அடைஞ்சால் கூட உடனே வந்து சோர்ந்து போய் எப்போவுமே உக்காந்துடக்கூடாது. நமக்குள்ளே இருக்கிறத மட்டும்தான் நாம் வந்து பார்த்து மாற்றணுமே தவிர நம்மளோட வெளியில் இருக்கிற இயல்பான விஷயங்களை வந்து நம்ம எப்போவுமே எடை போடக்கூடாது. உதாரணத்துக்கு நம்மளோட ஃபேஸ் அந்த இதை வந்து பார்க்கக்கூடாது. நம்ம உள்ளுக்குள்ளே நம்மளோட ஆன்மாக்குள்ளே மனசில் மட்டும்தான் நம்ம எந்த சூழ்நிலையிலும் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் நம்ம இருக்கிற மாதிரி நம்ம எந்த காரணத்துலையும் வச்சுருக்கணும். நாமளை நம்ம நேசித்தாதான் பிறரை வந்துட்டு நம்மளால் அதிகமாகவே நேசிக்க முடியும். நம்ம நாமளே வந்து நம்மளை நம்பலைன்னா நம்மளால் எந்த ஒரு செயலையுமே செய்ய முடியாது. அதனால் முதல்ல நம்மளை நம்ம நேசித்து அடுத்தவங்கக்கிட்டேயும் அன்பாக இருக்கலாம். எல்லாரையும் ஒரே மாதிரி சம சரிசமமாகவே நம்ம வந்து பார்க்கணும். எந்த விஷயத்த செஞ்சாலும் அதை வந்துட்டு யோசித்து பார்த்து செயல்படணும். எப்போவுமே சாயப்பா நம்ம கூடவே இருந்து எல்லா விஷயத்துலேயும் உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்றத வந்து நம்பணும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம்.